தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, தொகுதி கள்ளக்குறிச்சி, வாக்காளர்கள் 2,89,026 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், காரிய சித்தியை கொடுக்கிறவர், கர்த்தர் எங்களோடு கூட இருந்து சகலவற்றையும் நன்மையாய் நடத்தி முடிக்கிறவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். இம்மட்டும் நடத்தினவர் முடிவு பரியந்தம் நடத்துவீர், அதற்காக நன்றி. அப்பா, தமிழ்நாட்டில் தேர்தலும் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வாக்குப்பதிவு நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, நல்ல சமாதானமான கால சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சகலமும் நல்லொழுக்கமாய் கிரமமாய் செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நல்ல ஏற்ற ஞானத்தை கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கை நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல சமாதானமான சூழ்நிலை உண்டாகட்டும். நல்ல ஆண்டவரே அப்பா இயற்கை கால சூழ்நிலைகள் உண்டாகட்டும். ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கையில் எந்த விதமான ஆண்டவரே தவறுகளோ குளறுபடிகளோ ஆண்டவரே ஏற்படாதபடிக்கு, எந்த தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படாதபடிக்கு, எந்த மனித தவறுகள் ஏற்படாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடும் அப்பா, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை எங்கள் மீது வைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, இந்த தேர்தலை சமாதானத்திற்கு ஏதுவாய் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தொகுதியில் ஆண்டவரே அப்பா கல்வி மேம்படுத்தப்படட்டும், சுகாதார வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், மக்களினுடைய அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். அப்பா, திரளான ஜனங்கள் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே பிரகாசமுள்ள மனக்கண்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனங்களும் உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிறவர்களாய் ஜீவிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை இந்த பகுதியில் மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் இந்த பகுதியில் செய்யப்படுவதாக என்று சொல்லி கேட்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.